Praise the Lord. இந்த காலை வேளையில புதிய நாளை கர்த்தர் காணும்படியாய் கர்த்தர் கிருபை செய்தார். மோசேயோடு இருந்த தேவன், யோசுவாவோடு இருந்த அந்த தேவனை நாம் ஸ்தோத்தரிப்போம். அவர் ஆதி முற்பிதாக்களோடு இருந்தது போல நம்மோடும் அவர் இருப்பார் என்று நாம் இந்த காலை வேளையில விசுவாசிப்போம். உபாகமம் 31:8 நாம் வாசிப்போம். என்றால், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். அங்கே மோசே யோசுவாவுக்கு ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்லுகிறது வார்த்தை. நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் கிறிஸ்துவானவரே நமக்கு துணையாக இருக்க வேண்டும். யோசுவாவோடு இருந்தவர், மோசேயோடு இருந்தவர். யோசுவா இஸ்ரவேல் புத்திரருக்கு படைத்தளபதியாய் இருந்தார். கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தின் இரட்சகராய் இருக்கிறார். ஆகவே ரட்சிப்பின் அதிபதியாகவும் இருக்கிறார். நாம் மேற்கொள்ள வேண்டிய ஆவிக்குரிய போராட்டங்களில் கிறிஸ்துவை நாம் ரட்சிப்பின் அதிபதியாக அவர் நம்மோடு இருக்கிறார் என்கிற அந்த விசுவாசத்திலே நாம் போராடுவோம். தேவன் முற்பிதாக்களோடு இருந்த அவர்களை ஆசீர்வதித்தது போல நம்மோடும் இருந்து ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.